அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025 புத்தாண்டு ராசி பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு, சனி, ராகு, கேது பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த முக்கியமான 3 கிரக பயிற்சியால் 12 ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது முக்கியங்க. அந்த வகையில் பொதுவாகவே இப்படி ஒரு ஆண்டு அமையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த 2025ஆம் ஆண்டில் முக்கியமானது இந்த கிரக பயிற்சிகள் அமைந்திருக்கு. 12 ராசிகளில் வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்களை இது ஏற்படுத்த போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அவையெல்லாம் என்ன, குறிப்பாக 3 ராசிக்காரர்களுக்கு என்னென்ன சொல்லப்படுது அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு இந்த வரக்கூடிய ஆண்டை பற்றிய கருத்துக்களோ அல்லது உங்களுடைய லட்சியத்தை பற்றியோ கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கணும், அதே போல் நிறைய சந்தேகங்கள் இருக்குது. என்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயத்தை நான் இந்த வருடம் செய்யலாமா கூடாதா, எனக்கு எதிர்மறையான விஷயங்கள் தடையாகவே இருந்துகிட்டே இருக்குது அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட பலன் கேட்கணும். அப்படி வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்கள் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்வாங்க. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் இனி வரக்கூடிய காலகட்டம் நன்மையாகவே இருக்கும். நாம் இப்போது இந்த குரு மற்றும் சனி மிகவும் மெதுவாக நகரக்கூடிய ராசிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பலன்களும் அல்லது பாதிப்புமே கூட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கக்கூடியதாக சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த 2 கிரகங்களும் 2025ஆம் ஆண்டு பெயர்ச்சி அடைய இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ராகுவும் கேதுவும் பெயர்ச்சி அடைகிறாங்க அப்படின்னு பார்த்தோம். இந்த முக்கியமான கிரக பெயர்ச்சிகளால் என்ன மாற்றங்கள் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்ச் 29ஆம் தேதி அன்று இந்த சனி கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனராசியில இருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி அடைகிறாரு. இந்த பெயர்ச்சியானது மேஷம், கடகம், தனுசு மற்றும் மீனம் ஆகிய ராசிகளில் உள்ளவங்களை அதிகமாக பாதிக்கும். குரு பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு புகழப்படும். குரு கிரகம் பிப்ரவரி 5, 2025 இன்று ரிஷபராசியில இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறாங்க. இந்த பயிற்சியானது ரிஷபம், கன்னி, துலாம் மற்றும் மகரம் ஆகிய ராசிகளில் உள்ளவங்களை அதிகமாக பாதிக்குமா. ராகு கேது பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் ராகு மற்றும் கேது கிரகங்கள் சர்ப்ப கிரகங்கள் அல்லது நிழல் கிரகங்கள் அப்படின்னு அழைக்கப்படுறது உண்டுங்க.
இந்த 2025ஆம் ஆண்டு மே 18ஆம் தேதி ராகு மற்றும் கேது கிரகங்கள் தங்களுடைய ராசியை மாற்றுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. ராகு மீன ராசியில இருந்து கும்பராசிக்கும், கேது கன்னிராசியில இருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. இந்த பெயர்ச்சியானது அனைத்து ராசிகளினுடைய வாழ்க்கையிலையும் குறிப்பிட்ட மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லலாம். குருவினுடைய அருள் கிடைப்பதால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடியதாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அமையும். புதிய முதலீடுகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் லாபகரமானதாக அமையும். சொத்து சம்பாதிக்கக்கூடிய யோகம் உண்டாகும் அப்படின்னு ரிஷபராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதிய தொடர்புகள் ஏற்படும், தொழில் வாய்ப்புகள் அதிகரிக்கும், தலைமை பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும், கலை மற்றும் படைப்பாற்றல் துறைகளில் சிறந்து விளங்குவீங்க. அதே போல் அஷ்டம சனி ஏற்பட போவதால் சிறிது எச்சரிக்கையும் அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, கேதுவினுடைய பிடி விலகி புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், ஆரோக்கியம் மேம்படும், கல்வியில் சிறந்து விளங்கலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு மற்றும் சனியினுடைய அருள் கிடைப்பதால் பண வரவு அதிகரிக்கும், குடும்ப வாழ்க்கையில் நிம்மதி நிலவும், மேலும் திருமணம் தொடர்பான நல்ல செய்திகள் கேட்கலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதிய தொழில் முயற்சிகளில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும், சொத்து சம்பாதிக்கக்கூடிய யோகம் உண்டாகும், ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேஷம். அதாவது மேஷம் சனி பெயர்ச்சியில் சில சிரமங்களை எதிர்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மேலும் உடல் நலத்துக்கு அதிக கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. பொறுமையுடன் நீங்கள் செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதோடு கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த வருடம் எப்படிப்பட்ட பலன் அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆரோக்கியத்தில் சிறிது கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். மேலும் குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதே போல் அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம், பண விரயத்தை தவிர்க்கலாம். மீனராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சியால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் சில சிக்கல் ஏற்படலாம். உறவுகளில் அதிக கவனம் செலுத்துறது ரொம்பவே நல்லது. சனி பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி கிரகம் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது. இதனால் மேஷம், கடகம், தனுசு மற்றும் மீனம் ராசிகளில் உள்ளவங்க சில சவால்களை எதிர்கொள்ள நேரிடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. குரு பெயர்ச்சியாக இந்த வரக்கூடிய வருடம் உங்களுக்கு எப்படி பலன் அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு கிரகம் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது. இதனால் ரிஷபம், கன்னி, துலாம் மற்றும் மகர ராசிகளில் உள்ளவங்களுக்கு நல்லதொரு பலனே கிடைக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு கும்பராசிக்கும் கேது சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறது. இதனால் அனைத்து ராசிகளிலும் உள்ளவங்களுக்கு வெவ்வேறு விதமான பாதிப்புகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது.
ரிஷபராசிக்காரர்கள் 2025ஆம் ஆண்டில் குருவினுடைய அருளை பெறுவதால் தொழில் வளர்ச்சி மற்றும் நிதிநிலை மேம்பாடு, புதிய வீடு மற்றும் வாகனம் வாங்குவதில் யோகம் இவை எல்லாம் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேஷராசிக்காரர்களுக்கு சனியினுடைய தாக்கத்தால் சில சிரமங்களை எதிர்கொள்ளலாம். பொறுமையாக இருந்து செயல்படுவது மேஷராசிக்காரர்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் இந்த வருடம் இன்னும் என்னென்ன பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறிப்பிட்டு இந்த வருடம் மார்ச் 29ஆம் தேதி கும்பத்தை விட்டு மீனத்துக்கு சனி பகவான் போகிறாரு. மே 14ஆம் தேதி குரு பகவான் ரிஷபத்தை விட்டு மிதுனத்துக்கு மாறுகிறாரு. மே 18ஆம் தேதி ராகு கேது இடமாற்றமும் நிகழுது. இது மிகவும் அரிதான காலகட்டம். இதனால் அனைத்து ராசிகளுக்குமே ஏற்ற இறக்கங்கள் மாறி மாறி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. 12 ராசிகளில் ரிஷபம் ராசிக்கு இதுவரை பட்ட கஷ்டங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய நிலையில் இனிமேல் வரக்கூடிய பலன்கள் மாறுபடும். நீண்ட காலமாக திருமணம் ஆகாதவங்களுக்கு 2025 திருமணம் நடக்கும். அதே போல் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்தவங்களுக்கு எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். குரு பெயர்ச்சியும் ரிஷபத்துக்கு நன்றாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லுது. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு நன்றாக இருக்கும். சனி பெயர்ச்சியுடன் ஏழரை சனி விலக போகுது. இடமாற்றம் உள்ளிட்ட எதிர்பாராத மாற்றங்கள் உங்களுக்கு உறுதியாக நடக்கும். கும்பம் ராசிக்கு இந்த குரு பகவான் வருவதால் நல்ல யோகங்கள் தரப்போறாரு அப்படின்னு சொல்லலாம். ஏழரை சனி வர இருக்கக்கூடிய நிலையில் மேஷம் மீனம் ராசிகள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னும், மேலும் மற்ற ராசிகளுக்கு சுமாராக இருக்கும் என்றும் இது பொது பலனாகவும் சொல்லப்படுது அப்படின்னு சொல்லலாம். இதனால் நீங்கள் யாரும் இதை பார்த்து பயந்துக்க வேண்டாம். ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு மாதிரியான பலன்கள் மாறிக்கொண்டே தான் இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். சனி பகவான் 2025 இந்த ராசிக்கு மூன்றாவது இடமான மீன ராசிக்கு மகர ராசிக்கு போகிறாரு அப்படின்னு பார்த்தோம். இதனால் தொட்டதெல்லாம் ஜெயமாக முடியக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே பரிகாரமாக இந்த வருடம் ஒரு சில ராசிக்காரர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீண்ட கால கனவுகள் லட்சியங்கள் நிறைவேறுவதற்காக உற்சாகத்தோடு இந்த ஆண்டனை வரவேற்க தயாராக இருக்கக்கூடிய நிலையில் செவ்வாய்க்கிழமைகளில் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு நெய் விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது மிக மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் நீங்களும் இது போல் கடைபிடித்தீங்க அப்படின்னா சிறப்பான பலன்களை பெறலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த வருடத்தில் குறிப்பிட்டு நிறைய பயிற்சிகள் நடக்கிறதால நீங்கள் குறிப்பாக நவகிரக வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதனால் லாபஸ்தானத்தில் குரு அமர்வதால் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் அனைவருக்கும் கிடைக்கும். ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல வர்றதால சில யோகங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீண்ட கால பகைகள் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டாகும். அதனால் எல்லா ராசிக்காரர்களுமே நவகிரக வழிபாடு மேற்கொள்ளும்போது கண்டிப்பாக அவர்களுக்கு கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய நிறைய மாற்றங்கள் இருக்குது. அதனால் நீங்கள் எதற்கும் கவலைப்படாமல் ஒவ்வொரு முறை நீங்கள் இது போன்ற வழிபாடுகள்லாம் மேற்கொண்டீங்க அப்படின்னா நிச்சயமான பலன்கள் பெற முடியும். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் 12 ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலன் இந்த ஆண்டு நடக்க போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.